மகாராஜா, பண்டிதா ராமகிருஷ்ணா மாதிரியே நிம்பள் ராஜ்குரு ஐயாவுக்கும் கோட்வால் ஐயாவுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். நம்ம பணிவா கேக்குது.
என்ன என்ன மாதிரியான வாய்ப்பு?
அவங்க அறிவை நிரூபிக்கிறதுக்கு. ஒருவேளை ராஜ்குருக்குள்ளேயும் கோத்வால் ஐயாக்குள்ளேயும் ராமகிருஷ்ணா இருக்கலாம். நெஞ்சு பார்க்கணும், இதை நெஞ்சு பார்க்கணும். உங்க நீங்க யோசிச்சு பார்க்கணும், யோசிச்சு பார்க்கணும் சொல்லுவாங்க இல்லையா அது? ஆமா,
இங்க பாருங்க முல்லா நசருதீன் அவர்களே, என்னை பொறுத்த வரைக்கும் இங்க எல்லாருக்குமே அவங்களுக்கான இடம் நிச்சயமா உண்டு, முக்கியத்துவமும் உண்டு. எங்களுடைய குருஜி, எங்களுடைய ராஜகுரு, அவருக்குன்னு தனிப்பட்ட முக்கியத்துவம் இருக்கு. அதோட கோத்துவால் அவர்களுக்கும் உண்டு, பண்டிதர் ராமகிருஷ்ணாவுக்கும் அதே போல் உண்டு.
உண்மையே சொல்லணும்னா இவங்க ரெண்டு பேராலையும் பண்டித் ராமகிருஷ்ணா எடுத்தே நிற்ப முடியாது. பரவாயில்ல, நம்ம பக்தாதில் பண்டிட் ராமகிருஷ்ணா பேரே கேட்டிருக்கோம். இவங்க ரெண்டு பேர் பேரையும் நான் கேட்டதே இல்லே.
இந்த முல்லா நசுருதீன் அவர்கள் கோத்வால் அவர்களையும் குருஜி அவர்களையும் தன்னுடைய வலையில விழ வைக்க பாக்குறாரு.
மகாராஜா, நம்ம கேட்டுக்குது இவங்க ரெண்டு பேருக்கும் அறிவு நிரூபிக்க வாய்ப்பு கொடுக்கணும். இது நம்ம இச்சா.
மகாராஜா,
இச்சாவா?
அது நிம்பல் மொழியில் வந்து ஆசை, நம்ம ஆசைப்படுது.
ஓ
மகாராஜா, எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. நீங்க முல்லா நசுருதீன் அவர்களோட அது இச்சாவை, அதாவது ஆசைய ஆசைய கண்டிப்பா நிறைவேற்றுவீங்கன்னு.
ஆமாம் மகாராஜா.
குருஜி, குருஜி,
மகாராஜா, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல.
குருஜி, நான் என்ன சொன்னேன்? நான் நான் எதுவுமே சொல்லல. முல்லா நசுருதீன் அவர்களே, நீங்க சொன்னது சரிதான். நான் யோசிச்சு பார்த்துட்டேன். அதோட நான் முடிவும் பண்ணிட்டேன். அதாவது குருஜி அவர்களுக்கும் இந்த கோத்துவால் அவர்களுக்கும் அவர்களுடைய அறிவு மற்றும் புத்திசாலித்தனத்தை நிரூபிக்க ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதனால நீங்க இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கேள்வியை கேளுங்களேன்.
சரி
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க தப்பிச்சிட்டீங்க. ஆனா முல்லா நசுருதீன் அவர்கள்கிட்ட குருஜி மாட்டிக்கிட்டார.
ராமா, இவ்ளோ நேரம் அலைஞ்சு தெரிஞ்சு முல்லா நஸ்ருதீன் அவர்கள் மாதிரி இருக்கிற ஒருத்தரை நீ கண்டுபிடிக்கவே இல்ல.
நம்பிக்கையை விடாத பந்து, நம்பிக்கையை விடாத. என் புத்தியை பயன்படுத்தி நிச்சயம் விடையை கண்டுபிடிப்பேன். உருவத்துல முல்லா நசுருதீன் மாதிரியே இருக்கிற ஒருத்தரை தேடி கண்டுபிடிக்கணும்.
எது பண்றதா இருந்தாலும் சீக்கிரம் பண்ணு, நேரம் போய்கிட்டே இருக்கு.
சரி பந்து, சரி. முல்லா நசுருதீன் ஐயா என்ன சொன்னார்னா, அவரை மாதிரியே ஒருத்தர் இருக்கிறது உண்மைதானா, அது கற்பனை இல்ல. விஜயநகரத்துடைய தெற்கு பகுதியில சில வெளிநாட்டுக்காரங்க கடை அமைச்சிருக்காங்க. அதுல முல்லா நசுருதீன் ஐயாவுடைய ஊரான பக்தாத்ல இருந்தும் வியாபாரிகள் வந்திருப்பாங்க. நாம அங்க போய் பார்க்கணும். யார் கண்டா அங்க போனா இந்த கேள்விக்கான பதில் கிடைக்கலாம்ல?
போலாம்.
போலாம்.
மகாராஜா, ரொம்ப ரொம்ப நன்றி. சரி, நம்ம ஒரே கேள்வி ரெண்டு பேருக்கும் கேட்கும், ரெண்டு பேரும் சேர்ந்து பதில் சொல்லணும்.
ஒரே கேள்வியா? எங்க கிட்ட தனித்தனியா கேளுங்க. அவரு கோத்வால் தான், நான் ராஜகுரு. அவர் எங்க இருக்காரு, நான் எங்க இருக்கேன்? நீங்க கேக்குற கேள்வியும் அதுக்கேத்த மாதிரி தான் இருக்கணும்.
ஐயா ராஜ்குரு, இந்த புதிர் இதுக்கு முன்னாடி புதிர்புடைய கஷ்டம். அது நான் பண்டிதர் ராமகிருஷ்ணாக்கு கொடுத்தது. இந்த புதிருக்கும் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பதில் சொல்லும்.
அப்படின்னா கோத்வாலால இத கண்டுபிடிக்க முடியாது. நான் மட்டும்தான் இதுக்கு பதில் சொல்லணும்.
ஐயா ராஜ்குரு, ஐயா கோத்வால், நீங்க ரெண்டு பேரும் சொல்லுங்க, உலகத்திலே எது ரொம்ப பெருசு? இங்க பாருங்கோ, கேளுங்கோ கேளுங்கோ கேளுங்கோ. பண்ணிட்டு ராமகிருஷ்ணா மாதிரியே நீங்க ரெண்டு பேரும் நாளைக்கு பதில் சொன்னா போதும். இன்னொரு விஷயம், புதிர்க்கும் விடை கண்டுபிடிக்கிறதுலே பந்தயம் இல்லைன்னா சுவாரஸ்யம் இருக்காது. உசூர் நிம்பள் அனுமதி கொடுத்தா நம்ம இந்த விளையாட்டே சுவாரஸ்யமாக்கும்.
நிச்சயமா பண்ணுங்க.
நன்றி. நல்லது. ஐயா ராஜ்குரு, ஐயா கோத்வால், நீங்க நாளைக்கு காலையிலே இதுக்கு பதில் கண்டுபிடிக்கலன்னா நீங்கள் உங்க பதே விட்டு போயிடணும்.
பத்தா? இந்த பத்துங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லுங்க முல்லா நசுருதீன் ஐயா.
அது இதே பத்துனா பதவி, மகாராஜா கொடுத்த பதவி. நாளைக்கு காலையில உங்களால பதில் கண்டுபிடிக்க முடியலன்னா உங்களுடைய ராஜ்குரு பதவி அப்புறம் உங்க கோத்வால் பதவியும் போயிடும்.
இது சும்மா விளையாட்டுக்கு தானே?
முல்லா நசுருதீன் அவர்களே, இவ்ளோ பெரிய பந்தயமா? அதெல்லாம் எதுக்கு? இது வெறும் விளையாட்டு தானே.
ராஜ்குரு, இது நிம்பளுக்கு அறிவு சோதிக்கிற பரீட்சை. இது ஒண்ணும் சின்ன பசங்க விளையாட்டு இல்லே.
மந்திரியாரே, வேலை போயிடுமா? எனக்கு எல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க தான்.
நீங்க தானே கேட்டீங்க, அனுபவிங்க அனுபவிங்க.
அதுக்கு நான் இதை கேட்கலையே.
முல்லா நசிருதீன் ஐயா அவர்கள் ஏற்கனவே என் மீசைக்கும் பண்டிதர் ராமகிருஷ்ணருடைய குடுமிக்கும் பந்தயம் வச்சாரு. இப்ப என்னன்னா குருஜி மற்றும் கோத்வாலாவுடைய பதவிக்கு பந்தயம் வைக்கிறாரு. நான் முல்லா நசிருதீன் அவர்களை தடுத்தே ஆகணும்.
நம்மளுக்கு போலவே உங்க ஊர்ல ஒண்ணு இருக்கும், அதை கண்டுபிடிங்கோ, அறிவை பயன்படுத்தி. உண்மையிலே பண்டிதா ராமகிருஷ்ணா நம்ம எப்போ அரசவைக்கு வந்தாலும் அவனே பாக்குது, அவனும் நம்ம மாதிரியே செய்து.
முல்லா நசுருதீன் ஐயாவுடைய கேள்வியில கண்டிப்பா ஒரு உள்ள அர்த்தம் இருக்கணும். ஆனா அது என்ன? இவங்க எல்லாருமே முல்லா நசுருதீன் ஐயா மாதிரி தான் இருக்காங்க. போட்டிருக்கிற உடுப்பும் அப்படிதான் தெரியுது. ஆனா முகசாயல் பார்க்க அப்படியே இல்லையே. ஆனா சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கேன். அந்த புதிருக்கான விடைய நான் இங்கதான் கண்டுபிடிக்கணும்.
பண்டிதர் ராமகிருஷ்ணரே, நீங்களா? வணக்கம்.
ஆ வணக்கம் ஐயா.
உங்களை நான் இங்க பார்த்ததே இல்லையே, என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
ஆமா, அது இங்க கழுதையில சவாரி பண்ற யாரையாவது நீங்க இது வரைக்கும் பார்த்திருக்கீங்களா?
கழுதையா? கழுதையா? ஆ, பண்டிதர் ராமகிருஷ்ணா, ஒருத்தர் இருக்காரு, கமலுதீன் தோஷா. அவர் கழுதையில போறத நான் பார்த்திருக்கேன். அதுவும் திரும்பி உக்காந்து.
திரும்பியா? நானும் அந்த கமலுதீன் ஐயாவை பார்க்கணுமே. இப்ப அவர் எங்க இருப்பாரு?
அவர் கழுத மலை ஏறி காட்டுக்குள்ள மாடு மேய்க்க போயிருக்காரு.
சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
குருஜி, நீங்க
மகாராஜா
மற்றும் கோத்வால் அவர்களே, உங்களுக்கும் இந்த புதிருக்கான விளையாட்டுல கலந்துக்க தோணலன்னா அப்போ நான் வேணா இவர்கிட்ட பேசி பார்த்து.
ஏன் தோணாம மகாராஜா? தோணுது, நான் கலந்துக்கிறேன், கண்டிப்பா கலந்துக்கிறேன். நாளைக்கு காலையில கண்டிப்பா நாங்க ரெண்டு பேரும் இதுக்கான பதில சொல்லுவோம்.
குருஜி சரியா தான் சொல்றாரு மகாராஜா.
அப்ப சரி, அப்ப சரி, இனி என்னால காப்பாத்த முடியாது.
இது ரொம்ப சுலபமான கேள்வி மகாராஜா. இதுல பண்றதுக்கு ஒண்ணுமே இல்ல. நான் என் வீட்டுக்கு போய் தியானத்துல உக்காந்தேன்னா உக்காந்த ஒரு நிமிஷத்திலேயே தெரிஞ்சிட போகுது. இந்த கேள்விக்கான பதில என் தியானம் எனக்கு சொல்லிடும்.
மகாராஜா, நான் நாளைக்கு காலையில வரைக்கும் காத்திருக்கணுன்ற அவசியமே இல்லை. என்னால இப்ப கூட பதில சொல்ல முடியும்.
திரும்ப திரும்ப இந்த கோத்துவால் குறுக்க வரானே.
குருஜி குருஜி, கோத்வாலுக்கு கேள்விக்கான பதில் தெரியுமாமா? சீக்கிரமா ஏதாவது பண்ணுங்க, இல்லைன்னா கோத்வால் ஜெயிச்சுட்டு போயிருவாரு. அப்புறம் நீங்க உங்களோட புத்திசாலித்தனத்தை காட்டுறதுக்கு வாய்ப்பே இல்லாம போயிரும்.
குருவே, ஒருவேளை கோத்வால் மட்டும் இதுக்கு பதில் சொல்லிட்டாருன்னா உங்க மான மரியாதை எல்லாம் அப்படியே போயிடும். எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. கிண்டல் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? கோத்வாலே இதுக்கு பதில் சொல்லிட்டாரு, இவ்ளோ பெரிய மகான் தத்தாச்சாரியார்.
யோசிச்சு பாருங்க குருஜி. அப்புறம் மகாராஜா கோத்வாலுக்கு ராஜகுரு பதவியை கொடுத்துருவாரு. அப்புறம் உங்களுக்கு கோத்வால் பதவி வந்துரும்.
இந்த கிழவனுக்கு அதுவே பெருசு.
வணக்கம் மகாராஜா.
வணக்கம் மகாராஜா. ம். அட சிஷ்யர்களே, எங்க போறீங்க? வாங்க, குரு இங்க இருக்கேன்.
இல்ல.
அடேங்கப்பா, இவர் முல்லா நசுருதீன் ஐயா மாதிரியே இருக்காரே. முகத்தோற்றமும் அதே மாதிரி தான் இருக்கணும். வணக்கம் ஐ. அடே, இவர் என்ன முகத்தை மறைச்சிருக்காரு? ஐயா, நீங்க தானே நீங்க தானே கம்லுதீன் ஐயாங்கிறது?
ம்,
சரிங்க. நான் வந்து பண்டிதன் ராமகிருஷ்ணன், விஜயநகரத்துடைய அரசவை.
எனக்கு உங்களை பத்தி தெரியும் பண்டிதர் ராமகிருஷ்ணா.
தெய்வத்துக்கு தான் நன்றி சொல்லணும். கம்லுதீன் ஐயா, உங்களுக்கு முல்லா நசுருதீன்கிற பேர்ல யாரையாவது தெரியுங்களா?
முல்லா நசுருதீன், ஆ தெரியும் ஐயா.
ஆஹா,
நான் அவரை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாம அவர் விஜயநகரம் வந்திருக்காருன்னு கேள்விப்பட்டனே, அது உண்மையா?
ஆஹா, அவர் வந்திருக்காரு. உங்க முகத்துல இருக்கிற துணியை எடுக்க முடியுமா?
ஏன்?
எனக்கு உங்களோட முகத்தை பார்க்கணும் போல இருக்கு.
ஐயா, என்னோட முகம் நீங்க நினைக்கிற மாதிரி அவ்வளவு அழகா இருக்காது. எதுக்கு போய் பண்டிதர் ராமகிருஷ்ணர் அரசவையில இருந்து இவ்வளவு தூரம் வந்திருக்காரு?
கம்லுதீன் ஐயா, நான் அரசவையில இருந்து இவ்வளவு தூரமா ஒரு முக்கியமான வேலையா வந்திருக்கேன். கொஞ்சம் அந்த துணியை எடுத்துருங்களேன்.
ஹீரா மேல உக்காந்து உட்காந்து என் இடுப்பெல்லாம் வலிக்குது.
ஓ, இவரும் தன்னுடைய கழுதைக்கு பேரு வச்சிருக்காரு.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க எனக்கு ஒரு உதவி செஞ்சீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு உதவி செய்யறேன்.
கண்டிப்பா. சொல்லுங்க, இப்ப நான் உங்களுக்கு என்ன உதவி செய்யணும்?
என்னோட மாடுங்க எல்லாம் மேய்ஞ்சிடுச்சுங்க. இப்ப அதுங்களுக்கு தாகமா இருக்கும். இவங்களை கொஞ்சம் தண்ணி குடிக்க கூட்டிட்டு போங்க. அது வரைக்கும் நான் மரத்தடியில உட்காந்து கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு இருப்பேன்.
இவரு நடந்துக்கிறதும் முல்லா நசுருதீன் ஐயா மாதிரியே விசித்திரமா இருக்கே. கண்டிப்பா இவரும் பாக்குறதுக்கு அவரை மாதிரியே தான் இருக்கணும்.
ரொம்ப யோசிக்காத, அவர் சொல்றத அப்படியே போய் செய். ஏன்னா உனக்கு உதவி செய்ய போறவர் சொல்றத நீ கேட்டுதான் ஆகணும்.
நீங்க என்ன யோசிக்கிறீங்க ஐயா?
கமலுதீன் ஐயா, அது வந்து நான் இது வரைக்கும் மாடுகளை மேய்ச்சதே இல்ல.
நல்லது, அப்படின்னா நல்லதா போச்சு ஐயா. உங்களுக்கு ஒரு புது அனுபவம் கிடைக்க போகுது.
சரிதான், நான் நான் போய் இதுங்களுக்கு தண்ணி காட்டிட்டு வரேன். வா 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 கோமாதா, வா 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 ஆ வா வா ஓ ஓ ஓ ஓ வா வா.
உங்களுக்கு என்னாச்சு?
என்னாச்சு குருவே?
குருஜி, என்ன ஆச்சு? நீங்க நல்லா இருக்கீங்களா?
இல்ல மகாராஜா, இல்ல. அது வந்து மகாராஜா, இந்த கேள்விக்கான பதில நான் ஆழ்ந்து சிந்திக்கும் போது என் மனசுக்குள்ள தேவையில்லாத பதில் வரா மாதிரி இருந்துச்சா, அத நான் தவிர்த்துக்கிட்டு இருந்தேன். அதுக்காக தான் நான் கத்துனேன் இல்லன்னு.
சரி, புரிஞ்சுது புரிஞ்சுது.
ஆ
அப்புறம் கோத்துவால் அவர்களே, நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, அதாவது இந்த கேள்விக்கான பதில இப்பவே சொல்ல முடியும்னு.
ஆமா மகாராஜா, கேள்விக்கு பதில் வந்து பசி.
என்ன பசியா?
ஆ ஆமா மகாராஜா, பசி மட்டும்தான் யார் என்ன வேணாலும் செய்யறதுக்கு காரணமா இருக்கு.
இல்ல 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 இல்ல, தவறான பதில், தவறான பதில். மகாராஜா, இந்த கோத்வால் அவர்கள் தவறான பதில சொல்லியிருக்காரு. கோத்வால் அவர்களே, நீங்க என்ன மாதிரியே ஒரு பதில சொல்றதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பார்க்கணும். சொல்றது புரிஞ்சுதா? இப்படி தவறான பதில சொல்லாதீங்க. மகாராஜா, நான் பதில கண்டுபிடிச்சிட்டேன். இங்க இருக்கிறதுலயே முக்கியமானது வந்து பசி கிடையாது, பசி கிடையாது மகாராஜா. ரொம்ப சக்தி வாய்ந்தது, சர்வ சக்தி கொண்ட மூன்று உலகங்களோட கடவுள் ஈஸ்வரன். ஈஸ்வரன் தான் நமக்கு மேல இருந்தாரு, ஈஸ்வரன் தான் நமக்கு மேல இருக்காரு, அப்புறம் ஈஸ்வரன் தான் நமக்கு மேல இருப்பாரு. என்ன முல்லா நசுருதீன் அவர்களே, என்னோட பதில் சரிதானே?
ஐயா ராஜ்குரு, உங்கோ விடே சரி.
நான் தான் சொன்னேன்ல, நான் தான் சொன்னேன்ல, நான் தான் சொன்னேன்ல, சொன்னனா இல்லையா மகாராஜா? நான் இப்போ சரியா சொல்லிருக்கேன்ல? என்னோட பதில் சரியானது, அப்புறம் கோத்வாலோட பதில் தவறானது.
ஐயா ராஜ்குரு, நான் முழுசா சொல்றேன் கேட்டுக்கோங்க.
அப்போ நான் முழுசா கேட்கலையா?
இல்லையே.
சரி சொல்லுங்க.
நிம்பள் பதில் சரியா இருந்திருக்கும் ஒருவேளை ஈஸ்வரன் பொருளா இருந்திருந்தா.
ஈஸ்வரன் தானே எல்லாத்தையும் பச்சது, நிம்பல் என்ன பேசுது? ஐயா கோத்வால், பசி முக்கியமான பொருள் கிடையாது.
ஆ
புலி எவ்வளோ பசிச்சாலும் புல்லே தின்னாது. புலி மட்டுமில்லை, ஒரு ஆடு கூட பசிச்சா புல்லே தவிர வேற எதுவும் சாப்பிடாது. அறிவு இல்லையா?
தனி, நம்ம ரெண்டு பேரும் கண்ட கனவு நிறைவேற போகுது.
இப்ப இந்த மொட்டை தலையனோட ராஜகுரு பதவியை புடுங்க போறாங்க. இனி நமக்கு விடுதலை தான்.
இனி நமக்கு
ம் ம் முல்லா நசுருதீன் அவர்களே, அது நான்
அரே நீங்க இருக்கும் கவலைப்படுது ராஜ்குரு ஐயா கோத்வால். நம்ம நிம்பளுக்கு நேரம் கொடுத்துருக்கோம் இல்லே, நல்லா யோசிச்சு பதிலே சொல்லு.
பேசாம இந்த பிரச்சனையை நான் கேட்டு வாங்காமலே இருந்திருக்கலாம். நானே தரித்திரத்தை விலை கொடுத்து வாங்கிட்டேன். ஐயோ.
சரி ஹுசூர், நம்ம கிளம்புது, அனுமதி கொடுங்கோ. நன்றி.
ம், நன்றி.
அல்லா ஹாஃபிஸ்.
போயிட்டு வாங்க.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஏய் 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 நில்லுங்க. அட கம்லுதீன் ஐயா, கம்லுதீன் ஐயா, ஐயா உங்ககிட்ட தான் பேசுறேன். உங்க மாடுகள் எல்லாம் கூட்டிட்டு போய் அதுங்களுக்கு தண்ணி காட்டிட்டு வந்துட்டேன்.
ரொம்ப நன்றி பண்டிதரே.
தயவு செஞ்சு நீங்க.
நிச்சயமா நிச்சயமா. பண்டிதர் ராமகிருஷ்ணா, எனக்கு ஒண்ணு மட்டும் புரியவே இல்லை. என்னோட முகத்தை என் பக்கத்து வீட்டுக்காரங்க, என் பசங்க, என் மனைவி கூட பார்க்க ஆசைப்பட்டதில்ல. ஆனா உங்களுக்கு மட்டும் ஏன் இந்த ஆர்வம்? என் முகத்துல அப்படி என்னதான் இருக்கு?
உங்க முகத்துல ஒண்ணும் இல்லைங்க. இல்ல இல்ல இல்ல, அந்த அர்த்தத்துல சொல்லல. நான் ஒருத்தரை தேடிக்கிட்டு வந்தேன், அதை நீங்க தான்னு நினைச்சுக்கிட்டேங்க. அதுக்காக நான் உங்களை ஏதாவது தொல்லை பண்ணிருந்தா மன்னிச்சிடுங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணர் ஐயா, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி என்னோட மாடுகளுக்கு தண்ணி வச்சதுக்காக.
இருக்கட்டும். கோமாதா, நான் ஏதாவது தப்பு பண்ணிருந்தா என்ன மன்னிச்சிடுங்க.
ம்.
ராமா, சூரியன் அஸ்தமனமாக போகுது. எது செய்யறதா இருந்தாலும் சீக்கிரமா பண்ணு.
இல்ல பந்து, நான் இத்தனை நாளா கஷ்டப்பட்டு சேர்த்து வச்சிருந்த சக்தியெல்லாம் இந்த மாடுகள் மொத்தமா எடுத்துருச்சு. நான் இப்ப கொஞ்சம் ஓய்வு எடுத்தே ஆகணும்.
இங்க என்னோட உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கு, நீ ஓய்வு எடுக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
பந்து, நான் ஓய்வு எடுத்தாதான் என்னால ஏதாவது யோசிக்கவே முடியும்.